வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாம் பார்க்க போகும் அற்புத மருந்து என்னன்னா ஆட்காட்டி பறவை கறியின் மருத்துவ குணத்தை பற்றித்தான் பார்க்க போகிறோமுங்க. நான் கூறுவது ஒன்றே ஒன்று தானுங்க. அதாவது நான் கூறுவது எனது கற்பனையோ எனது கட்டுக்கதையோ கிடையாதுங்க. முற்றிலும் நம் முன்னோர்களும் சித்தர்களும் எழுதி சென்ற பழங்கால நூலிலிருந்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் கூறுகிறேனுங்க. படிப்பதற்கு சிரமமாக இருந்தால் வீடியோவை பாஸ் பண்ணி ஜூம் பண்ணி நல்லா படித்து பார்த்துக்கோங்க. படிச்சிட்டிங்களா? சரி வாங்க இப்போ வீடியோவுக்குள்ளே போகலாமுங்க. ஆள்காட்டி பறவைன்னு எதற்கு பெயர் வந்ததுன்னா, அதாவது கிராமப்புறங்களில் இந்த பறவையை பற்றி நல்லா தெரியுமுங்க. அதாவது இது வசிக்கும் இடத்திற்கு யாராவது புதிய நபரோ விலங்கோ வந்தால் குரல் எழுப்பி காட்டி கொடுக்குமுங்க. அதனால் இதற்கு ஆட்காட்டி பறவைன்னு பெயர் வந்ததுன்னு நம் பெரியவர்கள் சொல்லி கேட்டதுண்டுங்க. இப்போ இதை எப்படி நம் முன்னோர்கள் வைத்தியத்திற்கு பயன்படுத்துகிறாங்கன்னு அதனுடைய முறையை பற்றி தெளிவாக பார்க்கலாமுங்க. பத்திய பதார்த்தமான ஆட்காட்டி பறவையின் கறிக்கு வாத பிரமேகமும் அம்ச சரவாத ரோகமும் ஒழியும் என்று குறிப்பிட்டுள்ளார்களுங்க. அதாவது ஆட்காட்டி பறவையின் கறியை கொண்டு வந்து சுத்தம் செய்து சிறு துண்டுகளாக நறுக்கி அதனுடன் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி இன்னும் பல கூட்டு பொருட்களை கொண்டு பாக முறையில் சமைத்து பகல் வேளையில் அன்னத்துடன் சாப்பிட தேகத்தை போஷிக்குமுங்க. குறிப்பாக குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு இது பத்திய பதார்த்தமாகுமுங்க. இதனால் வாத பிரமேகமும் அம்ச சரவாத ரோகமும் குணமாகுமுங்க. இதனுடைய கறியை நெருப்பில் வாட்டி, அதாவது இதனுடைய கறியை நெருப்பனலில் சூடு பொறுக்கும் அளவு சுட்டு மூட்டு வலி, முழங்கால் வலி உள்ள இடத்தில் கட்ட குணமாகுமுங்க. இதனுடைய பித்த நீரை கண்களுக்கு மை தீட்டுவது போல் தீட்ட கண் ஒளி பெருகுமுங்க. இதனுடைய இறைச்சியுடன் பூண்டு, மிளகு, சீரகம் இவைகளை சேர்த்து இடித்து சூப்பு போல் தயாரித்து அதனுடன் கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து சாயங்கால வேளையில் சாப்பிட்டு வர உடலை போஷிக்குமுங்க மற்றும் சிறப்பான நன்மையை தருமுங்க. இதனுடைய முட்டைகளை குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் கொடுக்க தேகம் வன்மை தருமுங்க, உடல் தேருமுங்க, உடலை ரட்சிக்குமுங்க. இது போல நன்மைகள் ஏராளமாக இந்த ஆட்காட்டி பறவையின் கறியில் இருக்குதுங்க. இவை அனைத்துமே நம் பழைய வைத்திய முறைகளாகுமுங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.